ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீ தினம் பூஜை செய்தால் உன்னை மனிதனாக்குவான். உன் தினம் பூஜை செய்தால் உன்னை எந்தெந்த அளவுக்கு உன்னை காப்பாற்ற வேண்டுமோ. காலை கேட்கிறான், இந்த பேச்சால், செய்கையால், உணவால், வேறு வேறு வகையால் நான் வினை என் பாவம் செய்யாதிருக்க அருள் செய்யு கேட்கிறான். கையை திருவடிக்கை சமத்தி விட்டேன், உன்னை திருவடி கெஞ்சி கேட்கிறேன் தாயே. இன்று என் சொல்லாலும் செயலாலும் நான் எனக்கு வினை சொல்லக்கூடாது. பயப்படாதே மகனே. ஆசான் தீர்மானத்தை அவன் சொல்லியிருக்கிறார். சிவனருளால் சில தேவருமாவார், சிவனருளால் சில தெய்வத்தோடொப்பர், சிவனருளால் வினை சேரகலாமே, சிவனருள் கூடில் அச்சிவலோகமாம் என்ன. சிவனருள் பிறர் ஞானிகள் ஆசைப்பட்டால் சிவலோகம், இல்லை என்றால் அது அவலோகம் தான் சிவலோகம். அது சிவலோகம்னு என்னென்ன வறுமை என்ற பேச்சே இருக்காது. சிவலோகம் என்னென்ன நோய் என்ற பேச்சே இருக்காது. சிவலோகம் என்னென்ன பகை என்ற பேச்சே இருக்காது. சிவலோகம் என்ன காமம் என்ற பேச்சே இருக்காது. சிவலோகம் என்ன பொறாமை என்ற பேச்சே இருக்காது. சிவலோகம் என்னென்ன பேராசை என்ற பேச்சே இருக்காது. சிவலோகம் என்ன வன் சொல் என்ற பேச்சுக்கு இடம் இருக்காது. சிவலோகம் என்ன சினம் என்ற பேச்சே இருக்காது. சிவலோகம் நான் சாந்தியுமே மனதாக இருக்கணும். சாந்தியுமே குடிகொண்டு இருப்பது எதுவோ அதே சிவலோகம். அப்போ நரகலோகம் என்பது பொல்லாத வறுமை, தீராத நோய், தீராத பகைகள், பிரச்சனைகள், இதான் நரகம். பிரச்சனை இல்லாத மனிதன் சிலோகத்தில் இருக்கிறான். எங்கு பார்த்தாலும் அன்பர் கூட்டம், எங்கு பார்த்தாலும் நல்லோர்கள் கூட்டம். சாந்தியுமே குடிகொண்ட நெஞ்சம், நோயில்லா வாழ்வு, அச்சமில்லா வாழ்வு, இதுவே சிவலோகம். அச்சிவலோகமாய் இன்னொரு ஒன்று சொல்ல ஒன்றா ஆனந்தத்தில் இருப்பார்கள், jothiyil kalanthiruppathu, அது சிவலோகம். இவ்வுலகம் punnulakam gnanigalukku, பாவிகளுக்கு இது புண்ணுலகம். ஞானிகளுக்கு பொன்னுலகம், பாவிகளுக்கு புண்ணுலகம். என்ன ஏற்படுமோ, ஏது ஏற்படுமோ, நாளைக்கு கடன் வருவானே, கடன்காரன் வந்தால் என்ன செய்வானோ, அவமானப்படுத்துவானே, நிலம் வீடு வீடு ஜப்திக்கு போயிடுமே, நாளைக்கு ஏழை விட்டுருவானே, ஐயோ என்ன செய்வோம்னா என்ன செய்வோம், என்ன ஒரு ஏக்கமே இருப்பது புண்ணுலகம். சிறுமை என்று ஒரு பொருள் இருக்குது, இங்கே 3 சொல்லி போட்டுக்கலாம், புண்ணுலகம்னு வச்சுக்கலாம். அவன் பொண்ணு உலகத்தில் இருக்கிறான், எதுவுமே தேவையில்லைடா. ஏன் இந்த பற்றற்ற நிலையை? எப்பெல்லாம் பற்றற்ற நிலை வந்ததோ அப்போ சிவலோகத்தில் இருக்கிறான் என்று பொருள். அது என்ன அவ்வளோ லகுவோ? லகுவலை என்பது எங்களுக்கு தெரியும். கடினம்தான், கடினமும் லகுவாக்கி கொடுப்பார்கள் ராமலிங்க சாமிகள்.